Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். கொஞ்சம் தமிழ் பக்தி பாடல் ஆரம்பிப்போம். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அப்படியே கொஞ்சம் அதுக்கடுத்து நேற்று பகிர்ந்துக்கிட்ட what is mean entertaining, how to entertain the cases. அது மெடிக்கல் சயின்ஸாக இருக்கலாம், லீகல் சயின்ஸாக இருக்கலாம், பொலிட்டிக்கல் சயின்ஸாக இருக்கலாம். நாம் எடுத்துக்கிட்ட எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் எந்த மாதிரி கிளைண்ட்டை பார்க்கணும் அப்படின்றத பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் கிரேக்கத்தில் ஹிப்போக்ராட்டஸ் oaths அப்படின்றது இன்னும் இருக்கிறது. அந்த ரகசிய பிரமாண காப்பு மூலம் என்னென்னா, அதே மாதிரி இந்தியாவிலேயும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு காலத்தில் ஹிப்போக்ரட்டஸ் கிரேக்கத்தில் இருந்தப்ப மருத்துவம் என்பதை அந்த ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க மக்களை பாதுகாப்பதனால அவங்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கலை ஆக்கப்பூர்வமானதாக, மருத்துவக்கலை ஆக்கப்பூர்வமாக பயன்படுமே தவிர அதை இன்னொருத்தர் வந்து ஆதாயத்துக்காக personalinterest இருக்கக்கூடாது. எந்த விஷயத்தை செய்தாலும் அதில் personalinterest இருக்கக்கூடாது, அதில் generalconsciousness இருக்கணும். இதுதான் நான் சொல்கிறதோட உயிர்ப்பு. அதனால ஹிப்போக்ரட்டஸ் ஓத்துன்ற உறுதிமொழியை எடுக்க சொல்லிடுவாங்க. கிரேக்கத்தில், லத்தீன்லேயும் அதே மாதிரி உறுதிமொழி இருக்குது, தமிழ்லையும் உறுதிமொழி இருக்குது, சமஸ்கிருதத்துலேயும் உறுதிமொழி இருக்குது. ஏன் இது இந்த உறுதிமொழி எடுக்கிறாங்கன்னா, குரு சீடர் பாரம்பரியத்தில் வாழையடி வாழையாக வந்து வரும்போது ஒரு கலையை கற்றுக் கொடுக்குறாரு ஒருத்தர், இன்னொருத்தர் அந்த கலையை கற்பார். நீங்கள் ஒரு கலையை கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர், நான் ஒரு கலையை கற்றுக்கொள்கிற மாணவன். அந்த கலையை நான் ஆக்கப்பூர்வமானதாக மட்டும் பயன்படுத்த வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, அதில் என்னோடய personalinterest இருக்கக்கூடாது. மூணாவது, அது முழுக்க முழுக்க generalconsciousness, பொது சமூக பிரங்கை உடையதாக இருக்கணும். புரிகிற மாதிரி சொல்கிறேன். ஒரு மருத்துவர் வந்து ஒரு நோயாளியை ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாருல, இதுக்கு பேர் தான் entertain. நான் entertain பண்ணுறேன் ஒரு கிளைண்ட்டை. ஆனால் ஒரு மருத்துவர் நோயாளியை பார்க்கும்போது அவரோட சிம்டம்ஸ் அதைத்தான் அவர் ட்ரீட் பண்ணிகிட்டு இருப்பார். அங்கே போய் அவர் வந்து எமோஷனல் பாண்டேஜ் ஆகிடக்கூடாது. ஒரு மருத்துவர், இப்போ நீங்கள் ஒரு மருத்துவர், நான் ஒரு நோயாளி அப்படின்ற அந்த பார்வை இருக்குல்ல, கண்ணோட்டம் இருக்குல்ல, அதில் வந்து மற்ற விஷயங்கள் வந்துடக்கூடாது. அந்த உறவு முறைகள், அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்தக்காரன், என் ஜாதி என் மொழி என் தேசம், இந்த மாதிரி ஒரு personalinterest வந்துடக்கூடாது. இதே மாதிரி தான் வழக்கறிஞர் தொழில். நீங்கள் ஒரு வழக்கறிஞர், நான் ஒரு கிளைண்ட்.
எனக்கு தேவையான ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணி தரீங்க. அப்போ அந்த இடத்துல வந்து என்ன வந்துடக்கூடாது, இது என்னோட அம்மா அப்பா, என்னோட அண்ணன் தம்பி, என்னோட அக்கா தங்கச்சி, என்னோட குழந்தைகள், என்னோட ஜாதி மதம் மொழி, இன்னும் தேசம், என்னோட இது அப்படின்ற பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டோட ஒரு காரியத்தில் இறங்கக்கூடாது. மெடிக்கல் சயின்ஸில் ஹிப்போக்ரட்டஸ் oaths இன்று வரை உலகளவில் கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மெடிக்கல் சயின்ஸ் இல்லை ஹிப்போக்ரட்டஸ் ஓத் இருக்க மாதிரியே லாலையும் ஒரு உறுதிமொழி இருக்குது. எல்லா துறைகள்லையுமே ப்ரொஃபஷனல் கோர்சஸ்லேயுமே இருக்குது. இப்போ அணு விஞ்ஞானிகள் பென்டகானுக்கு போனப்போ அப்துல் கலாமுக்கு ஏன் சொல்லித்தரல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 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 oaths, அந்த சொன்ன ஹிப்போக்ரட்டஸ் oath மாதிரி ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பை இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதை அவர் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும், அழிவுபூர்வமாக பயன்படுத்திடக்கூடாது. அதே அணு ஆயுத ஃபார்முலாவை கற்றுக்கொண்டு அமெரிக்கா பென்டகான்லேருந்து கற்றுக்கொண்ட பாகிஸ்தானை சேர்ந்தவங்க அணு ஆயுத விஞ்ஞானி அப்துல் கலாமுக்கு முன்னாடியே அவங்க அணு ஆயுத சோதனை பண்ணிடுறாங்க. ஆனால் அது ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தப்படவில்லை. ஆனால் இந்தியாவுக்கு வந்த அப்துல் கலாம் வந்து அதை ஆக்கப்பூர்வமான அணு ஆயுத வளர்ச்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்படித்தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னோடய personalinterest இருக்கக்கூடாது, அதில் ஒரு generalconsciousness இருக்கணும், சமூக பிறங்கை இருக்கணும். இந்த அளவில் வாழையடி வாழையாக குருசீடர் மரபில் உலகெங்கும் இருக்கக்கூடிய எல்லா துறைகளிலும் கல்விகளிலும் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லோருமே ஆசிரியர்கள், நான் உங்கள் மாணவன். வாழையடி வாழையாக குருசீடர் மரபில் தலைத்து ஓங்கட்டும். Feel ease, that's health. Go ahead and rule your own arena. Thank you.